கதை கேளு கதை கேளுன்னு சொல்லுவாங்கள்ல, ஆனால் இந்த சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி கதையை மாற்றிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நம்மளை சோதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்றதையும் நம்ம சொல்ல முடியும். என்ன தான் நடக்குதோ இந்த சீரியலில் நமக்கு புரியவே மாட்டேங்குது. அது மாதிரி தான் கதையே நகர்ந்துட்டுருக்குது. ஆரம்பத்துலலாம் விரும்பி பார்க்கப்பட்ட ஒரு சீரியல் தாங்க இந்த எதிர்நீச்சல். இப்போல்லாம் அதில் வந்து ஒரு சுவாரஸ்யமான கதையே வந்து போகலை, விறுவிறுப்பாகவும் இந்த கதை எதுவுமே நகரலை. அதனால நிறைய பேர் எதிர்நீச்சல் சீரியலில் அதிகம் வாட்ச் பண்ணுறதையே குறைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கரிகாலன் வந்துட்டு எப்படி இருந்தார், ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகிற மாதிரி ரொம்ப பணக்காரர் மாதிரிலாம் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்கல்ல. ஆனால் இவருக்கு வந்து ஆரம்பத்தில் என்ன பண்ணாங்க, தர்ஷினியை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனை வந்துச்சா. அதுக்கப்புறமா ஆதிரையை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ரெண்டு பேருமே சரியாக வாழல. ஆதிரை என்ன பண்ணாங்கன்னா, லவ் பண்ண பையன் வீட்டுக்கே போகிறேன்னு சொல்லிட்டு அவன் கூட தான் வாழ போகிறேன்னு தைரியமாக முடிவெடுத்துட்டு போயாச்சு. கரிகாலன் வந்துட்டு கல்யாணமே ஆகாமல் இருக்கிறாரு. இதுக்கிடையில் ஆதிரைக்கும் கரிகாலனுக்கும் டைவர்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அந்த டைவர்ஸ் கேஸு என்ன ஆச்சுன்றதை காமிக்காமல் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பத்தா இறந்ததுக்கு காரணம் யாருன்றது எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் ஜனனி வந்து அதை பற்றின ஒரு எவிடன்ஸை கூட இது வரைக்கும் கலெக்ட் பண்ணவே இல்லை. அதே மாதிரி அப்பத்தா இறந்ததையும் நிரூபிக்காமவே தான் இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கதிர் அந்த பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்குக்கு வந்து ஸ்கூலுக்கு போயிருப்பார். அப்புறம் அங்கே போயிட்டு வரும்போது வெளியே வந்து இவரை போட்டு அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா தான் இவர் வந்து திருந்தி என்ன பண்ணுவாருனாக்கா நந்தினி அவங்க குடும்பத்தை வந்து பார்க்க ஆரம்பிப்பார். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கதிரை யார் அடித்தாங்க, அதுக்கான காரணம் என்ன, இது எதுவுமே இல்லாமல் அந்த கதை அப்படியே முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா வந்துட்டு பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. நந்தினி வந்து ஒருத்தர் வீட்டில் கூட சமைச்சிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ கூட அவங்க அப்பா வருவாங்க, எங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக தான்ப்பா நாங்கள் வந்து செஞ்சிட்ருக்கோம், இதை வச்சு நீங்கள் கவலையெல்லாம் படாதீங்க அப்படின்னு சொல்லிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் எல்லாருமே இவங்க வந்து சாதிச்சாங்களா இல்லையான்றதை இது வரைக்கும் காமிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக ஜனனி எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நந்தினி வந்துட்டு மசாலா பொருள்லாம் வச்சு சமைச்சாங்கல்ல, அந்த குழம்புலாம் நல்லா இருக்குதுன்னு எல்லாரும் பாராட்டினோடனே ஜனனி என்ன சொல்லிட்டாங்கன்னா, மசாலா ப்ராடக்ட்டை வந்துட்டு நம்ம ஏன் விற்பனை பண்ணக்கூடாது, அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. இந்த டைமில் எனக்கு வந்து ஒரு கேள்வி எழுந்துச்சு இந்த எபிசோடை பார்த்த உடனே. என்ன தெரியுமா, இந்த ஜனனி வந்துட்டு ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, நான் வந்து பிஸ்னஸில் சாதிச்சு காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டில் போன ஒரு கம்பெனியை எடுத்து அதை வந்து ப்ராஃபிட்டில் கொண்டுட்டு போகிறேன் அப்படின்லாம் வந்து சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த கம்பெனியை வாங்குறதுக்காக லோனுக்காக கூட அலைஞ்சிட்டு இருந்தாங்கல்ல. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இவ அந்த கம்பெனியை வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு தடை பண்ணணும்னு சொல்லி ஜனனியுடைய அந்த அப்பா இருப்பாரே நாச்சியப்பன், அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துட்டு வந்து தடையெல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா நான் கூட நினச்சேன் ஜனனி வந்து எல்லா தடையையும் தாண்டி அந்த கம்பெனியை எடுத்து நடத்தி ப்ராஃபிட்டில் கொண்டு போவாங்கன்னு நினச்சா அந்த கதை அப்படியே பாதியிலேயே முடிச்சிட்டாங்க அப்படின்றது தான் சொல்லணும். இப்போ என்னடான்னா மசாலா ப்ராடக்ட்ஸை வச்சு அதை வந்து விற்பனை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. இப்படி இந்த நாடகத்தில் என்ன தான் நடக்குது அப்படின்றது நமக்கே வந்து புரியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதி குணசேகரன் எதிர்த்து ஈஸ்வரி வந்து எலெக்ஷனில் போட்டியிட்டாங்க. இந்த எலெக்ஷனுக்கான கம்பெயின் எல்லாம் வந்து எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சா, அதுக்கான ப்ராசஸிங்கும் போயிட்டு இருந்துச்சு. எலெக்ஷனு இந்த நாடகத்தில் கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை. ஒருவேளை நான் நினைக்கிறேன் மக்களவை தேர்தல் இருந்ததுனால தான் இந்த சீரியலில் தேர்தல் நடக்காமல் போயிடுச்சோ. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தர்ஷினியை கடத்தினது அவங்க அப்பா தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா தர்ஷினிக்குமே அது வந்து தெரியும். அந்த பொண்ணை கடத்தி வச்சிருக்கிற ஒரு கும்பலை வந்து பிடிச்சாங்க தெரியுமா? அவங்க வந்து என்ன சொன்னாங்க, ஜீவானந்தம் தான் காரணம்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. யார் வந்து தர்ஷினியை கடத்தினாங்க, அதுக்கான உண்மையான காரணம் என்ன, இதெல்லாம் கண்டிப்பாக போலீஸ் வந்து கண்டுபிடிக்கும்னு சொன்னாங்க. ஆனால் அதுவும் அப்படியே தான் நிற்கிது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தர்ஷினியை வந்து கடத்தி வச்சுட்டு இருந்தப்ப போலீஸ்லேருந்து எல்லாருமே அந்த பொண்ணை வந்து தேடிட்டு இருக்காங்க. அந்த ஸ்பாட்டுக்கு அவங்க போய் ரீச் ஆகிறதுக்குள்ளே எப்படி அந்த இடத்துக்கு ஜீவானந்தம் வந்தாருன்னே நமக்கு வந்து தெரியல. சொல்லணும் அப்படின்னாக்கா அவர் வந்து எப்படி அந்த இடத்த கண்டுபிடிச்சி வந்தார், இதை பற்றி எதுவுமே சொல்லாமல் அந்த தர்ஷினியை அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ வந்து அவருக்கு ஒரு கத்தி குத்து ஏற்படுது. அந்த கத்தி குத்துலேருந்து அவர் வந்து உயிர் பிழைச்சாரா இல்லையான்றதெல்லாம் காமிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தர்ஷினிக்கு வந்துட்டு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு ஆதி குணசேகரன் வந்து முயற்சி பண்ணுவார். அதை வந்து எல்லாருமே சேர்ந்து தடுத்துருவாங்க. இப்போ அந்த சமயத்தில் என்ன ஆகுனா தர்ஷினி அந்த இடத்துலேருந்து வெளியேறுவாங்க. ஆனால் அதை வந்து ஆதி குணசேகரனும் சரி அந்த மாப்பிள்ளை வீட்டாரும் சரி கண்டுக்கவே இல்லை. அதையும் அப்படியே வந்து விட்டுட்டாங்களா. அதுக்கப்புறமா இப்போ திடீர்னு பார்த்தா தர்ஷினி எப்படி அந்த மண்டபத்துலேருந்து வெளியே போனால், எப்படி வந்து ஜீவானந்தத்தை சந்தித்தாங்க, எப்படி அந்த டோர்னமெண்ட்டில் கலந்துக்க போகிறாங்க, இதை பற்றிலாம் எதுவுமே சொல்லாமல் திடீர்னு பார்த்தா தர்ஷினி ஜீவானந்தத்துக்கு கூட போய் டோர்னமெண்ட்டில் வந்து கலந்துக்க போகிற மாதிரிலாம் வந்து காமிச்சிட்ருக்குறாங்க. இப்படி இந்த எதிர்நீச்சலில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கதையை மாற்றிக்கிட்டே இருக்காங்களோ தவிர எந்த கதையையுமே முடிக்கிறதே கிடையாது. அப்படியே இன்கம்ப்ளீட்டாகவே வச்சிடுறாங்க. இப்படி தான் இந்த எதிர்நீச்சல் சீரியல் வந்து போயிட்டுருக்கு. அதனாலே நாங்களாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எதிர்நீச்சல் வந்து ப்ரமோ மட்டும்தான் பார்க்குறோம், நாடகம் சுவாரஸ்யம் போகலை அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை இதில் ஏதாவது நாங்கள் விட்டிருந்தாலும் சொல்லுங்கள்.